வணக்கம். கடந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னை பள்ளிக்கரணையில கட்டுமான நிறுவனம் நடத்தி வரக்கூடிய KamalHasan yadav என்பவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செல்வகுமார் என்பவர் தலைமையிலான ஒரு கூலிப்படை வந்து அவரது அலுவலகத்திற்கே செஞ்சு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அது சம்பந்தமா கடந்த நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தாம்ப பள்ளிக்கரணை காவல் நிலையத்துல வந்து வழக்கு பதிவு, குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்ற வழக்கு எண் ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகும். அந்த வழக்குல ஏழு பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்ல, அந்த ஏழு பேர்ல ஒருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்ற ஆறு பேரும் தலைமறைவா இருக்காங்க. அந்த ஆறு பேரையும் உடனடியாக கைது செய்யணும். அது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செல்வகுமார் என்பவர் மீது ஆல்ரெடி இப்ப பல வழக்குகள் நிலுவையில இருப்பதால் அவரை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்துக்கு காவல் ஆஹ் இதுல வந்து கைது பண்ணணுங்கிறது எங்களுடைய அகில இந்திய யாதவ மகாசபை மாணவர் அணியோட கோரிக்கை. அது மட்டும் இல்ல, தொடர்ச்சியா யாதவ சமூகம் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகள்ல தென் மாவட்டங்கள்ல ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி யாதவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கே இப்ப வரைக்கும் எந்த விதமான நியாயமும் கிடைக்கல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பகுதிகளிலையும் யாதவர்கள் வந்து தொடர்ச்சியா பா பாதிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ல வந்து முதல் விஷயமே என்னன்னா, சென்னை தலைநகர்ல வந்து யாதவர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் வீடியோ ஆதாரப்பூர்வமா இருக்கு. ஆனாலும் வழக்கு பதிவு செய்யறதுக்கே நாலு நாள் ஆயிருக்கு. இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக கவனத்துல கொண்டு எதிரிகளுக்கு, அதாவது கூலிப்படையினருக்கு வந்து உடனடியாக ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கணுங்கிறது வந்து எங்க அகில இந்திய யாதவ மகாசபை மாணவர் அணியோட கோரிக்கை. அரசாங்கமும் காவல்துறையும் உடனடியாக அப்பாவி யாதவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.